Kanchipuram idli.
ம். ரொம்ப நாளாக செய்யணும்னு வச்சுருந்தீங்களா பாட்டி?
ஆமாம்.
ம்.
மேலே மேலே வா.
இப்போ சுக்கு எடுத்து போடும்.
வெளிச்சம் தெரியுதா?
தெரியுது தெரியுது. நான் இப்படி வந்துக்கிறேன்.
காஞ்சிபுரம்.
ம், சொல்லுங்க பாட்டி.
ஆ, காஞ்சிபுரம் இட்லி செய்வது
ஆ
அரிசி மூணு கப்பு, ஒரு கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து போட்டு அரைச்சி நல்லா மாவு அரைச்சிக்கணும்.
ஆ ஆ ஆ ம்.
வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கிட்டு பெருங்காயத்தை அரைச்ச மாவு ஆறு மணி நேரம் புளிக்கணும்.
ஓகே. ம். அப்புறம்?
புளித்த பிறகு பெருங்காயத்தூள், அப்புறம் சுக்குத்தூள்,
ம். ம். ஆ.
சுக்குத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சுக்குத்தூள், மிளகு
ம் ம். ம். ம்.
ஒரு ஸ்பூன் மிளகு,
ம்.
ஜீரகம்
ம்.
ஒரு ஸ்பூன்,
ம்.
கருவேப்பிலை. எல்லாத்தையும் இப்படி மிக்ஸ் பண்ணணும் தோசை மாவு பதத்துக்கு.
ம்.
இனிமேல் டம்ளர் குடலை வச்சுக்கலாம், இல்லாட்டி டம்ளரில் போடணும்.
ம்.
இட்லி ஊற்றிடும்.
இது எப்போ பாட்டி ரெடி ஆகும்?
இதோ ரெடி ஆகிடும். இதோ வச்சுருவோம். சம்பர் இட்லி பானை எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய்
ம்
இது கடல் எண்ணெய் தானே?
ம்
ஆமாம்.
கடல் எண்ணெய் கொஞ்சம், சமையல் எண்ணெய்
ம். ம்.
சமையல் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன்
ம்.
ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி புடலையில் இலைய போட்டு ஊற்றணும்.
ம்.
புடலை இல்லாட்டி நம்ம டம்ளரில் ஊற்றலாம்.
ம். ம். ஓ.
ஊற்றி எடுத்து காட்டணும்.
ஆ.
ம் அதோட வச்சு
எதுக்கு சொன்னீங்க இது?
இது வந்து பொடி. அதுக்கு
ஆ.
காஞ்சிபுரம் இட்லிக்கு பொடி.
இதில் என்னெல்லாம் போடணும்?
ஆ நல்லா
நான் நீட்டு முடிச்சு சும்மா தான் பாட்டி இருப்பேன். நம்ம அப்போ வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரெசிபி எடுத்து போடுறோம்.
ஆ போடுறோம்.
மிளகாய் வறுத்தாச்சு.
ஆ.
அடுத்தது உளுந்து. இந்த மாதிரி செவக்க வறுத்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
காஞ்சிபுரம் இட்லிக்கு பொடி.
ம்.
எள்ளு, கருப்பு எள்ளு.
ம்.
வறுக்கும்போது இந்த மாதிரி பொரியணும், மள மளன்னு
ம். ம்.
பொரியிற சத்தம் கேட்குதா?
கேட்குது கேட்குது.
அதான் இதையும் எடுத்து இதில் கொட்டிக்கணும்.
ம்.
இதை வறுத்தாச்சு. இன்னும் பொடி அடிக்கணும்.
ம்.
இது இட்லிக்கு. அதோட நெத்திக்கங்க.
ம்.
என்னாச்சு, இட்லி எடுக்க போகிறேன்.
ம். ம்.
இலையை போட்டு எடுத்தாச்சு.
நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு.
மேலே புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்க, உப்பி போய்.
ம்.
கா டம்ளர் ஊற்றினேன், இவ்வளோ பெருசு வந்துருச்சு.
ஓ, கா டம்ளர் தானா?
ம். இது செத்த ஆறணும், கொஞ்சம் ஆறணும்.
கத்தி வச்சு எடுக்கலாமா பாட்டி?
அதான் அதான் கத்தி வச்சு.
ம்.
ம் வரேன் வரேன். ம் ம் கொஞ்சம் இது எடுக்காத, இதை எடுக்காத, இதை இதோ. ம்
ம்.
நல்லா சாஃப்டாக இதை பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி இதுக்கு பொடி தொட்டுக்கணும். இதுதான் காஞ்சிபுரம் இட்லி.
ம். ம். பொடி ஏற்கனவே செஞ்சாச்சு.
பொடி செஞ்சாச்சு. பொடி வந்து உளுந்து, மிளகாய், பெருங்காயம், எள்ளு, கருப்பு எள்ளு.
ம்.
இதை பாருங்கள், இதுதான் இட்லி, காஞ்சிபுரம் இட்லி. இது ரெண்டு நாள் வேணாலும் வச்சு சாப்பிடலாம், வீணாகாது.
இப்போ பொடியை போட்டு நம்மளுக்கு தர போகிறாங்க பாட்டி.
இதுக்கு இந்த பொடி இப்போ பொடி பண்ணது. இங்கே வை, இங்கே வை, இங்கே இதில் கட்டு.
ம்.
பொடி வச்சு எண்ணெய் ஊற்றி குழச்சிக்கிட்டு பாருங்கள்.
ம்.
ம் இதை பாருங்கள்,
ம்.
இதை அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். சும்மா
<laughs> அவ்வளோதான்.
அருமையாக இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக, இதை பாருங்கள், இட்லி எப்படி சாப்பிட்டா அழுந்தினா ஜம்முன்னு இருக்கு பாருங்கள்.
பிச்சு காமிங்க பாட்டி.
இதை பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
ம். ம்.
அதான் பாருங்க, அதை தொட்டு ம்
ம். ம். சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்குது. என்ன கொண்டு போய் காட்டு.
சூப்பர். ம்.